ஆட்டுக்கிடா வாகனத்திலே முருகன் திருக்கோயிலை விட்டு சமர் செய்வதற்கு, Sura Samkaram செய்வதற்கு பத்மாசுரனையும் சிங்கசாசுரனையும் தாராசுரனையும் அழித்து அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி.
சொன்னேன்னா யாராரு
புறப்படுகிறார்.
சொன்னா படிச்சு படிச்சு பெரிய
பத்மாசுரன் புறப்படுகிறார். பத்மாசுரனுக்கு முன்பாகவே அவருடைய மகனாக இருக்கக்கூடிய மாணிகவன் அழித்து விடுகிறார்.
இங்க கூட்டம் இல்லையில.
அப்படி என்பது பத்மாசுரனுடைய நிகழ்வானது அவனை அழிக்கக்கூடிய நிகழ்வானது.
நாங்க என்ன தீபாவளி நடக்குது பார்த்துக்கலாம்.
அழிக்கக்கூடிய நிகழ்வு அல்ல, அவனை மாற்றக்கூடிய நிகழ்வு.
நேரம் இடம் பத்தாதுல, பஸ்ஸெல்லாம் இருந்துச்சு.
அவன் இந்த உலகங்களெல்லாம் புதியாக இருக்கின்ற அறையை பெரிய ஆலமரம் போல இந்த உலகமே அழகின்றவாறு மாமரமாக ஏற்படுகிறார்.
அதனால சரி தமிழ் வரணும்னு இங்க நேரம் இருந்துச்சு ரோட்டு நடக்கும். வாங்கலாம், அப்படியே நடந்து வாங்க.
அப்படி தேவனாக வருகின்ற பொழுது இந்த தேவரை அருள் பார்வையினாலே முருகப்பெருமான் தன்னுடைய சூரியன் பொதுவாக வருவார் என்று இப்ப அமர்ந்து அருள் பார்வை காட்சிக்காக அந்த சேவலானது தன்னுடைய வீட்டை சென்று பொறுமையாக வருகிறது. அடுத்து இறங்குமேகம் தனக்கு மகிழ்ச்சி என்று பாடினால் தப்பித்தார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்வார். அப்படி நாம் பாடினால் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை சொல்லுகிறார். ஆதலால் மாயையிலிருந்து நீங்கி ஞானத்தினை பெற்று அறிவினை பெற்று இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தி அப்படி மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இந்த சூரசம்ஹார நிகழ்வானது இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பெருமானெல்லாம் போற்றி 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 என்று அவரை போற்றுகிறார்கள், அவரை வாழ்த்துகிறார்கள். வாழை மறைந்தவன் வாழ்க, அன்புடன் வாழ்க, வெற்றி சூரியன் சந்திரன் வாழ்க, உத்தமன் வாழ்க, மன்னன் வாழ்க, ஞானந்த வரக்கூடிய நிகழ்வானது நிகழ இருக்கிறது.
பையன் கையில வச்சுட்டு ஆடிட்டு வரான். தலையை எடுத்துட்டு சேவலை.
அனைவரும் இருந்து வருகின்ற அருள் பிரசாதத்தை பெற்று அவரவருக்கு வாழ்க்கை.
ஹலோ மக்களே, Sura Samkaram பார்த்துட்டிங்களா? Sura Samkaram முடிஞ்சிடுச்சு. எங்கள் வீட்டு கோவிலாண்ட, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் இன்றைக்கி Sura Samkaram பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு வீட்டில் பூஜை பண்ணலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது, பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி மதியமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். வந்து குளித்து முடிச்சுட்டு பூஜை பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தோம். Sura Samkaram பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நானும் என் கணவரும் தான் விரதம் இருக்கிறோம். என் கணவர் மூணு வேளையும் பாலும் பழமும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறார். நான் ஒரு வேளை உணவு அருந்தி கொண்டேன். ஏன்னா என்னால் இருக்க முடியாது, சுகர் டேப்லெட்லாம் போடணுன்றதுக்காக நான் வந்து மூணு வேளையும் ஃபாஸ்டிங் இல்லை, ஒரு வேளை சாப்பிட்டுட்டேன். அவர் மூணு வேளையும் பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு இருந்தார் இந்த ஆறு நாளுமே. இன்றைக்கி ஏழாவது நாள் இப்போ இதை அப்லோட் பண்ணும்போது. இன்றைக்கி ஈவினிங் சாமி திருக்கல்யாணம் முடிச்சுட்டு பிரசாதம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அவர் சாப்பிடுவார். விளக்கு தினமும் அவர் தான் ஏற்றிட்டுருக்காரு. என்னால் வந்து ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்கவே முடியாது. பட் ஆனால் எப்படி நான் ரெண்டு வேளை சாப்பிடாம இருக்கேன் அப்படின்றது எனக்கே தெரியாது. ஏன்னா டெய்லியும் காலையில் எட்டு மணிக்கு எங்கள் பசங்க ரெடி பண்ணி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நான் சாப்பிட்ருவேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு பசிக்கும். சுகர் இருக்கிறதுனாலையா டேப்லெட் போடுறதுனாலையா எனக்கு தெரியாது. அப்படி சாப்பிடலைன்னா கையெல்லாம் நடுங்கும். ஆனால் வந்து எப்படி நான் இருந்தேன், எப்படி இவ்வளோ எனர்ஜியாக என்னால் இந்த ஆறு நாள் இருக்க முடிஞ்சதுன்னு எனக்கே தெரியல. முருகருக்கு தான் நன்றி சொல்லணும். முருகர் என் கூட இருந்து என்னைய இந்த ஆறு ஏழாவது நாளும் வழி இருக்கிறதுக்கான ஒரு சக்தியை வந்து எனக்கு கொடுத்தாருன்னு நான் சொல்லலாம். எங்கள் வீட்டிலே எங்கள் அம்மாவே கேட்டாங்க, ஒரு அரை மணி நேரம் லேட் ஆனாலே நிற்கவே மாட்டோம், அந்த அளவுக்கு சோர்வாக உட்காருவேன், இந்த ஆறு நாள் நீ எப்படி இருந்த அப்படின்னு கேட்குற அளவுக்கு எனக்கு உண்மையாலே என்னாலேயே நம்ப முடியல, ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனாலே காலையில் எட்டு மணிக்கு சாப்பிடுவேன், மதியம் பன்னெண்டு பன்னெண்டரைக்கெலாம் ஸ்கூல் பசங்க சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ருவேன், நைட்டு ஏழரைக்கெல்லாம் சாப்பிட்ருவேன். எப்படி இருந்தேனே தெரியல. நல்லபடியாக இந்த ஆறு நாளும் கடுமையாக விரதத்தை முடிச்சாச்சு. முருகர் எப்பயுமே என் கூடவே இருப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் என் எல்லா சாமியும் கும்பிட்டாலுமே ஃபாஸ்டிங் இருக்கிறத கொஞ்சம் யோசித்து தான் முடிவு பண்ணி இருப்பேன். ஏன்னா என்னால் இருக்க முடியாதுன்னு. பட் சரி இருந்து தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருந்தேன். ஏன்னா எனக்கு ஃபுட்டு கிரேவிங்ஸ் பயங்கரம், எந்த ஃபுட்டை பார்த்தாலும் சாப்பிட்ணுன்னு இருக்கும். பட் ஆனால் இந்த ஆறு நாளும் எதையும் சாப்பிடாம இருந்தது எனக்கு அது ஒரு விதமான ஒரு பூரிப்பாகவே இருக்குது. Sura Samkaram முடிச்சுட்டு முருகரை தணிக்கிறதுக்காக இன்றைக்கி தயிர் சாதம் வந்து செஞ்சு இப்போ சாமி கும்பிடுவாங்கன்னு சொன்னாங்க, குளிர்விக்கிறதுக்காக முருகரை. அதனால் நெய்வேத்தியம் வந்து நான் தயிர் சாதம் தான் பண்ணேன். அதையே நானும் சாப்பிட்டுட்டு விரதம் வந்து அன்றைக்கி நைட்டு இது பண்ண முடிஞ்சிருச்சு.
வீட்லேயும் சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டேன். அஞ்சாவது நாள் எனக்கு கோவில்லே பிரசாதம் கிடச்சிது, சாப்பிட்டோம். நேற்று ரொம்ப கூட்டம், நாங்களும் அதனால் கொஞ்சம் லேட்டாக போகலான்னு போனோம். பிரசாதம் எதுவும் கிடைக்கல. பட் ஆனால் சாமி தரிசனம் ரொம்ப சிறப்பாக கிடச்சிது. கூட்டம்லாம் கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் போனதுனால நல்லபடியாக சாமியை நல்லா பார்த்துட்டு வந்தோம். வீட்டில் பசங்களும் எல்லாருமே சாமி கும்பிட்டாங்க. இந்த ஆறு நாள் ஏழாவது நாள் இன்றைக்கி எப்படி போகுதுன்னே தெரியல, நல்லபடியாக போயிடுச்சு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். நாங்கள் நினச்சதும் சீக்கிரமாக நடக்கணும்னு முருகரோட ஆசீர்வாதத்தில் இருப்போம் அப்படின்னு நம்புகிறோம். நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தெய்வீகம். அது வந்து ஏதோ ஒரு விதம் சொல்லலாம், பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் நிஜமாலே எங்கள் வீட்டில் நான் சாப்பாடை ஸ்கிப் பண்ணுறதை வந்து யோசிக்கிறவ. ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும், ஷிவர் ஆகிடும், கையெல்லாம் நடுங்கும். ஆனால் எப்படி என்னால் இருக்க முடிஞ்சதுன்றது எனக்கு தெரியல. எல்லாம் முருகர் துணை, முருகப்பெருமான் அருள் இருந்ததுனால தான் என்னால் வந்து இந்த ஃபாஸ்டிங் இருக்க முடிஞ்சதுன்னு நம்புகிறேன். ஆனால் ஒரு வேளை நான் சாப்பிட்டேன் இல்லைன்னு சொல்லலை, பட் ஆனால் ஒரு வேளை கூட நான் சாப்பிடாம இருக்கவே மாட்டேன். ஆனால் ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்தது என்னாலேயே நம்ப முடியலை. அதுக்கப்புறம் பசங்களும் விநாயகர் துதி, முருகர் துதியெல்லாம் சொன்னாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச துதியெல்லாம் சொல்லிவிட்டு வேல்மாறல் படிச்சுட்டு கந்த சஷ்டிலாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்துட்டு விரதத்தை முடிச்சுட்டு இன்றைக்கி பொழுது முடிந்தது நல்லபடியாக. சின்ன சின்ன ஸ்லோகம் ரெண்டு கற்றுக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு மூணு கற்றுட்ருக்காங்க, அதெல்லாம் படிப்பாங்க. என் கூட சேர்ந்து சின்ன பாப்பாவும் வேல்மாறல் வந்து படிக்க கற்றுக்கிட்டாங்க. நல்லா ஓரளவுக்கு இப்போ படிக்கிறாங்க. ஏன்னா நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படி படித்தேனோ அந்த மாதிரி இப்போ படிக்கிறாங்க. இந்த பூஜை பண்ண ஆரம்பித்ததில் பசங்க வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்லோகம் படிக்கலாம் கற்றுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களும் என் கூட சேர்ந்து உக்காந்து டெய்லி படிக்க ஆரம்பித்தாங்க. ரொம்ப நிறைவாக இருக்குது. நல்லது கற்றுக் கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது எனக்கு.
முதல் தடவை சஷ்டி விரதம் நல்லபடியாக பூர்த்தி ஆயிடுச்சு. யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருந்தீங்களோ அவங்களோட வேண்டுதலெல்லாம் நடக்கணும்னு நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோட வேண்டுதலும் சேர்த்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.